إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، وقال الله تبارك وتعالى في القرآن المجيد: وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வார்த்தைகளின் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், வழிகாட்டுகளின் சிறந்த வழிகாட்டு அண்ணன் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல். காரியங்களில் மிக கெட்டது இந்த மார்க்கத்தில் புதுசாக்க உண்டாக்கக்கூடிய செயல்கள், இந்த மார்க்கத்தில் புதுசாக்க உண்டாக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்களுக்கும் பித்அத் என்று கருதப்படும். எல்லா பிதத்துகளெல்லாம் வழிகேடு, எல்லா வழிகேடு எல்லாம் நரகம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமுதாயத்திற்கு அச்சமுட்டி எச்சரிக்கை செய்துள்ளார். அன்பிற்கினிய சகோதரர்களே, நல்லது செய்வதற்கு விரைந்து செய்வ செய்ய வேண்டும், நல்லது செய்ய தூண்டிக்க வேண்டும் மற்றவர்களுக்கு. நற்செயல் புரிய அதிக முயற்சித்தல் என்ற இந்த தலைப்பில் கீழ் சற்று கூற படம் கடமைப்பட்டுள்ளேன். அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த மனித சமுதாயத்திற்கு இறுதியாக அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுப்பியிருக்கின்றான். நம்முடைய வாழ்க்கைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை முன் உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுடைய ஒவ்வொரு நொடி எல்லாம் உங்களுடைய வாழ்க்கை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழியின் பிரகாரம் நீங்கள் அமல் செய்ய வேண்டும். எந்த ஒரு நற்செயல்கள் அதை நீங்கள் ஏளனமாக கருதக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு நீங்கள் முற்றிலும் கட்டுப்பட வேண்டும். அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹ்வை கட்டுப்படுங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்படுங்க. அன்பிற்கினிய சகோதரர்களே, நான் உங்கள் முன் அத்தியாயம் மூன்று வசனம் நூற்றி முப்பத்தி மூன்றாவது வசனத்தை நான் உங்கள் முன் ஓதி காமித்தேன். அதுடைய பொருள் என்ன என்றால், நீங்கள் உங்கள் இறைவனிடம் மன்னிப்பு கேட்கவும். மனிதன் அடிப்படையில் பாவங்கள் இருக்கும், பாவம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. அப்படி பாவம் இருந்தால் உடனே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அல்லாவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அந்த சொர்க்கத்தின் பக்கம் விரையுங்கள். சொர்க்கம் நமக்கு ஒரு நாள் மரணம் இருக்கு. மரணத்திற்கு பிறகு நமக்கு மண்ணறையில் செலுத்துருவாங்க. மண்ணறைக்கு பிறகு நமக்கு பிறகு அந்த மண்ணறை வாழ்க்கையிலேருந்து எழுப்பப்படுவோம், மீண்டும் எழுப்பப்படுவார்கள். நீங்கள் எல்லாம் மறுமை நாளில் விசாரிக்கப்படும். அந்த மறுமை நாளில் வெற்றியாளர்கள் யார்?
அல்லாஹ் காட்டி தந்த வழியின் பிரகாரம் அமல் செய்யவர்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழியின் பிரகாரம் அமல் செய்யவர்கள்தான் நிச்சயமாக அந்த சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். அந்த சொர்க்கத்தின் பக்கம் நீங்கள் விரையுங்கள் என்று திருமறை குர்ஆனில் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். அதன் விசாலம் வானங்கள் பூமி அளவுக்கு இருக்கும். அந்த சொர்க்கவுடைய விசாலம் எப்படி இருக்கும்? திருமறை குர்ஆனில் இதே வசனத்தில் அல்லாஹ் கூறியிருக்கின்றான், இந்த வானம் இந்த பூமி எந்த அளவுக்கு விசாலமாக இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த சொர்க்கவுடைய விசாலத்தை பற்றி இந்த திருமறை குர்ஆனுடைய வசனத்தில் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். இந்த சொர்க்கம் யாருக்கு? இறையச்சமுடையவர்களுக்காக அல்லாஹ் இந்த சொர்க்கத்தை தயார் வைத்து வைக்கப்பட்டுள்ளான். இந்த சொர்க்கம் அப்படியே நீங்கள் நுழைய முடியாது. இந்த உலகத்தில் முயற்சிகள் அதிகமாக செய்யணும், தியாகம் அதிகமாக கொடுக்க வேண்டும். குர்பானி என்று சொல்வாங்க. அதிகமாக அல்லாஹ்வுடைய பாதையில நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? முயற்சி செய்ய வேண்டும். நன்மைகள் விஷயத்துல நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும், விரைந்து செய்ய வேண்டும். அந்த சொர்க்கம் அப்போதான் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய முஸ்லிம்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? எனக்கு சொர சொர்க்கம் கெச்சிடும் என்று என்ன என்ன செய்யறாங்க? சிலர் அமல் இல்லாமல் வாழ்றாங்க. அன்பிற்கினவர்களே, ஈமானோட அமல் இருக்க வேண்டும். மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் உன்ச வஹுவ முஃமின். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஈமான் கொண்டு நற்செயல் புரிகிறார்களோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த உலக வாழ்க்கையில ந நல்ல வாழ்க்கையை கொடுப்போம் என்று திருமறை குர்ஆன் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். மரணத்திற்கு பிறகு அந்த ம அந்த மறுமையில இதைவிட பல கூலி அல்லாஹ் கொடுப்பான் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். ஈமான் இருக்க வேண்டும். இரண்டாவது நிபந்தனை சாலிஹான அமல் இருக்க வேண்டும். இந்த ரெண்டு நிபந்தனை அடிப்படை கொண்டு ஒவ்வொரு ஒருவருடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஈமான் இருக்கு, சாலிஹான அமல் இல்லைனாக்கா உங்களுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒரு பக்கம் சாலிஹான அமல் இருக்கு, ஈமான் இல்லைனாக்கா அதுவும் ஏற்க ஏற்றுக்கொள்ளப்படாது. ரெண்டுமே நிபந்தனை அவசியமாக இருக்கு. ஈமானோட சாலிஹான அமல்கள் செய்ய வேண்டும். ஈமான் என்ற என்றால் என்ன? நாவால் சொல்லணும், உள்ளத்தால் அதை உறுதிப்படுத்த வேண்டும். அந்த நாவால் அந்த அர்க்கானுடைய அந்த விஷயத்தில் அமல் செய்ய வேண்டும். இது ஈமானுடைய வரைவிளக்கம். ஈமானுடைய ஆறு அடிப்படை அம்சங்கள் இருக்கிறது. முதலாவது, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். இரண்டாவது, அல்லாஹ்வுடைய மலக்குமார்கள் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். மூன்றாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்து தூதர்கள் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். நான்காவது, அல்லாஹ் அனுப்பி வைத்த அந்த வேதங்கள் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். மறுமை நாள் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். விதியின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஈமானோட சாலிஹான அமல்கள் செஞ்சாங்கனாக்கா உங்களுக்கு அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான வாழ்க்கை கொடுப்பான். மறுமை நாளில் இதைவிட பல கூலியை கொடுப்பான் என்று ஒரு வசனத்தில் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். அன்பிற்கினவர்களே, நற்செயல் புரிய அதிகமாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? விரைந்து செய்ய வேண்டும். ஒரு பொழுதும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது? அலட்சியமாக இருக்கக்கூடாது. அன்பிற்கினவர்களே, ஒரு ஹதீஸை நான் உங்கள் முன் கூற கடமைப்பட்டுள்ளேன். அபு ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இருள் நிறைந்த இரவு போல் தொடரும் குழப்பத்தை அஞ்சி நீங்கள் நற்செயல் புரிய விரையுங்கள். ஒருவன் காலையில் மோமினாக இருப்பான், மாலையில் காஃபிராகி விடுவான். மாலையில ஒருவர் மோமினாக இருப்பான், காலையில் அவன் வந்து காஃபிராகி விடுவான். எதற்காக? உலக உடைய நோக்கத்திற்காக. உலக உடைய நோக்கத்திற்காக தன் மார்க்கத்தையே விட்டு விடுவான் என்று முஸ்லிமுடைய நூத்தி பதினெட்டாவது வச எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்பிற்கினி அவர்களே, அந்த குழப்பம் வருவதற்கு முன், அந்த ஃபித்னா காலம் வருவதற்கு முன் நற்செயல் புரிய நீங்கள் அதிகமாக முயற்சி செய்ய வேண்டும். ஒருவர் காலையில் வந்து ஒரு முஸ்லீமாக இருப்பான், மோமினாக இருப்பான். அவன் மாலை ஆக ஆக அவன் அப்படியே என்ன செஞ்சிருவான்? காஃபிராகி விடுவான். ஒருவர் மாலையில் ஒரு மோமினாக இருப்பான், காலை ஆக ஆக அவன் வந்து காஃபிராகி விடுவான். உலக உடைய நோக்கத்திற்காக. இன்னைக்கு பார்க்குறோம், எல்லா இடத்துல பணத்திற்காக, காசுக்காக அந்த மார்க்கத்தை என்ன செஞ்சிடறாங்க? விட்டுறாங்க. அன்பிற்கின அவர்களே, இந்த மாதிரி செயல் நீங்கள் செய்யக்கூடாது. அல்லாவிடம் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் எது என்றால் இஸ்லாம் தான். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம் ஒமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலை யுக்பல மின். இஸ்லாமை விட்டு மற்ற மதங்களுக்கு யார் நேசிக்கிறாங்களோ அவர்களுடைய நற்செயல்கள் எல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், அங்கீகரிக்கப்பட மாட்டான். அல்லாவிடம் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் எது என்றால் இஸ்லாம் தான். அன்பிற்கினவர்களே, இஸ்லாமில் இருக்கக்கூடிய எல்லா விதேச எல்லா விஷயத்துல நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அமல்கள் செய்ய வேண்டும். அன்பிற்கினவர்களே, முழுமையாக நீங்கள் இந்த மார்க்கத்தில், இந்த இஸ்லாத்துல நீங்கள் நுழைய வேண்டும். யா அய்யுஹல்லதீன ஆமனு துஹுலு ஃபி சில்மி காஃபா. இறை விசுவாசிகளே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நீங்கள் முழுமையாக நுழையுங்கள். வலா தத்தபியு ஹுதுவாத்தி ஷைத்தான். ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள்.
ஏனென்றால் ஷைத்தான் உங்களுடைய பயங்கர எதிரி. திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் கூறியிருக்கின்றான், உங்களுடைய பயங்கர எதிரி யார் என்றால் ஷைத்தான் தான். ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் முழுமையாக நீங்கள் என்டர் ஆகுங்க, முழுமையாக நீங்கள் நுழையுங்க. நீங்கள் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீங்க. இன்னைக்கு நம்முடைய முஸ்லிம் சகோதரர்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை என்ன செய்றாங்க? பின்பற்றாங்க. அன்பிற்கினவர்களே, ஷைத்தான் உங்களுக்கு தீ தீமையான ப காரணத்தின் பக்கம் அழைத்தால் நீங்கள் அந்த காரணம் செய்யக்கூடாது, அந்த செயல் செய்யக்கூடாது. அல்லாவின் பக்கம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? விரைந்து செய்ய வேண்டும். நற்செயல்கள் அதிகமாக செய்ய வேண்டும். அன்பிற்கினவர்களே, ஒரு தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உஹது போரில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் ஒருவர் வந்து, நான் கொல்லப்பட்டால் எங்கே இருப்பேன் என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழரை நோக்கி, நீங்கள் கொல்லப்பட்டால், இந்த உஹதுடைய போர்ல நீங்கள் கொலை செய்யப்பட்டால் நீங்கள் நிச்சயமாக சொர்க்கத்தில் அடைய முடியும் என்று சொன்னாங்க. உடனே அந்த தோழருடைய கையில வந்து ஒரு பேரித்தை பழம் இருந்தது. அந்த பேலி பேரித்தை பழம் இருந்தது. உடனே இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தை கேட்ட உடனே, இந்த போர்ல நான் கலந்து கொண்டு நான் கொலை செய்யப்பட்டால் நிச்சயமாக எனக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று இந்த இந்த பதில் கேட்ட உடனே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த பதில் கேட்ட உடனே உடனே அந்த உஹதுடைய போர்ல அந்த தோழர் கலந்து கொண்டு கொலை செய்யப்பட்டார். அந்த அந்த தோழர் சொர்க்கத்துல நுழைந்தாங்க. நரசெயல் விஷயத்துல அவங்க என்ன செஞ்சாங்க? விரைந்து செஞ்சாங்க. நம்முடைய நிலைமை எப்படி இருக்கு? தொழுகைக்காக பத்து நிமிடங்கள் இருக்கு, அல்லது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நிமிஷம்னாக்கா நான் என்ன செய்யறதில்லை, விரைந்து வருதில்லை. எல்லா நேரத்துக்கு நாம என்ன செய்றோம்? எல்லா வேலைகளுக்கு நேரத்தை ஒதுக்கிறோம். ஆனால் அந்த தொழுகை விஷயத்துல எப்படி இருக்கிறோம்? அலட்சியமாக இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அடியார்கள் மீது உங்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கோ அந்த உரிமைகள் எல்லாம் நிறைவேற்ற வேண்டும். ஃபர்ஸ்ட் அல்லாஹ்வுடைய உரிமைகள் என் மீது என்னென்ன இருக்கு அது எல்லாம் நீங்கள் சரியான முறையில நடைமுறை செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய அடியார்கள் மீது நமக்கு என்ன என்ன கடமைகள் இருக்கோ அது எல்லாம் நிறைவேற்ற வேண்டும். அன்பிற்கினவர்களே, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயதி, எல்லோருமே பொறுப்பாளர்கள். அந்த பொறுப்பை பற்றி மறுமை நாளில் விசாரிக்கப்படும். அந்த நாள் மறுமை நாளை சற்று யோசிக்குங்க. நமக்கு ஒரு நாள் ஒரு நாள் மரணம் இருக்கு. மரணத்திற்கு பிறகு நம்ம நமக்கு எங்கே செலுத்துறாங்க? மண்ணறையில தான். ஒருவர் இந்த உலகத்திலேருந்து மரணம் அடைஞ்சாக்கா அவனுக்கு வந்து மூன்று விஷயம் பின் தொடங்குதா. மண்ணறை வரை மூன்று விஷயங்கள் பின் தொடங்குதா. இரண்டு திரும்பி விடுகிறது, ஒரே ஒரு செயல் மட்டும்தான் அந்த மண்ணறை வாழ்க்கையில் அவருக்கு கூட இருக்குதா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் கூறுகிறார்கள், ஒருவர் இந்த உலகத்தில் மரணம் அடைந்த நேரத்தில் மரணம் அடைஞ்சிட்டாங்கனாக்கா அவருக்கு மூன்று விஷயம் பின் தொடங்குது. அவருடைய செல்வம், அவருடைய குடும்பம், அவர் அவன் செஞ்ச இந்த உலகத்தில் நன்மைகள், இது மூன்று விஷயங்கள் அவனுக்கு பின் தொடங்குது. எங்கே வரை? மண்ணறை வாழ்க்கை வரை, மண்ணறை வரை அங்கே வரைக்கும் இந்த மூன்று பின் தொடங்குதா. இரண்டு திரும்பி விடுகிறது, ஒரே ஒரு செயல் மட்டும்தான், ஒரே ஒரு விஷயம்தான் அங்கே அவருக்கு அவருடன் இருக்குதா. குடும்பம், அவருடைய குடும்பம் அவனுக்கு அடக்கம் பண்ணிட்டு போயிடுறாங்க. இரண்டாவது, அவன் சேமித்த அந்த செல்வம் அது கூட பின் தொடங்குது, ஆனால் மண்ணறையிலிருந்து அங்கேருந்து பிரி திரும்பி விடுகிறது. ஒரே ஒரு செயல்தான் அந்த மண்ணறை வாழ்க்கையில் உங்களுக்கு உங்கள் கூட இருக்கும். அது என்ன? நற்செயல்கள். நீங்கள் இந்த உலகத்தில் தொழுகை, ஐந்து ஐந்து வேளை தொழுகை, ஐந்து வேளை கட்டாய தொழுகைக்கு முன் பின் அந்த சுன்னத் தொழுகை, நஃபிலான தொழுகை, உண்ணும் நோன்பு, உண்ணும் ஜக்காத்து, ஹஜ்ஜு, தான தர்மங்கள், நல்லதை ஏவி தீமையை தடுக்கிறது, இத் அப்படிப்பட்ட நற்செயல்கள் எல்லாம் உங்க கூட வரும் அந்த மண்ணறை வாழ்க்கையில. அன்பிற்கினவர்களே, அதற்காக நீங்கள் நற்செயல்கள் புரிய நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். ஒரு பொழுதும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது? அலட்சியமாக இருக்கக்கூடாது. அன்பிற்கினவர்களே, இன்னும் பாருங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஏழு விஷயங்கள் ஏற்படும் முன் நற்செயல்கள் செய்ய நீங்கள் விரைந்து செய்யுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் முதலாவது விஷயத்தை கூறியிருக்கிறாங்க. மறதியை ஏற்படுத்தும் வறுமை. மறதி உங்களுக்கு அந்த ஏற்படுத்தும் வறுமை, அதற்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யுங்க? அந்த நற்செயல் புரிய விரைந்து செய்யுங்க. இன்னைக்கு தொழுகையில அலட்சியம், இன்னைக்கு அல்லாஹ்வுடைய அடியார்கள் மீது என்ன என்ன கடமைகள் இருக்கோ அதுல அலட்சியம், மனைவியிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அதுல அலட்சியம். இன்னைக்கு எல்லா விஷயத்துல நம்முடைய முஸ்லிம்கள் எப்படி இருக்கிறாங்க? அலட்சியமாக இருக்கிறாங்க. அன்பிற்கினவர்களே, ஒரு பொழுதும் இனிமேல் நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. எல்லா அந்த அந்த உங்கள் மீது என்னென்ன உரிமைகள் இருக்கோ அதெல்லாம் நிறைவேற்ற வேண்டும். அன்பிற்கினவர்களே, குறிப்பாக இந்த நற்செயல்கள் விஷயத்துல விரைந்து செய்ய வேண்டும். அந்த மறதியை ஏற்படுத்தும் வறுமை வருவதற்கு முன் இந்த நற்செயல் விஷயத்துல நீங்கள் விரைந்து செய்ய வேண்டும் என்று முதலாவது விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இரண்டாவது விஷயம் என்ன என்றால், அநீதம் செய்ய தூண்டும் செல்வம்.
அந்த அநீதம் செய்ய தூண்டும் செல்வம், இந்த செல்வத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க. இந்த ஏழு விஷயம் வருவதற்கு முன் இரண்டாவது விஷயத்தை கூறியிருக்கிறாங்க, நற்செயல் விஷயத்துல நீங்கள் விரைந்து செய்யுங்க. அநீதம் செய்ய தூண்டும் செல்வம், இதுல நீங்கள் இந்த செல்வத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க. இன்னைக்கு நம்முடைய முஸ்லிம்களுடைய நிலைமை எப்படி இருக்கு? அவனுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த அதுல தான் அவன் என்ன செய்ய செய்ய வேண்டும், செலவு செய்ய வேண்டும். வீண் செலவு செய்யக்கூடாது. இன்னைக்கு என்ன செய்யறாங்க? வீண் செலவு செய்யறாங்க. உங்களுக்கு தேவையில்லாதெல்லாம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அது வாங்கக்கூடாது. அன்பிற்கினவர்களே, போதுமான அளவுக்கு தான் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு தேவை இருக்கோ அதுதான் நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டும், செலவு செய்ய வேண்டும். இன்னைக்கு என்ன செய்யறாங்க? ஒரு mobile phone, Android mobile phone வாங்குறதுக்காக லட்சக்கணக்கான செலவு செய்கிறாங்க, வீண் செலவு செய்கிறாங்க. அன்பிற்கினவர்களே, உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு போதுமானதோ இருக்கோ அதுதான் உங்களுக்கு போதுமானது. நீங்கள் வீண் செலவு செய்யக்கூடாது. வீண் செலவு செய்யவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு, ஷைத்தானுடைய நண்பன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த அநீதம் செய்ய தூண்டும் செல்வத்தின் அந்த இது வருவதற்கு முன் நீங்கள் நற்செயல் விஷயத்தில் விரைந்து செய்ய வேண்டும் என்று இரண்டாவது விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மூன்றாவது விஷயம் என்ன என்றால் மோசமான நோய். இன்னைக்கு அல்லாஹ் எல்லோருக்கும் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கின்றான். அந்த ஆரோக்கியத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னகும், நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினால் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு அதிகமாக கொடுப்பான். நீங்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சாங்கனாக்கா, நன்றி கெட்டவர்களாக இருந்தாங்கனாக்கா அல்லாஹ்வுடைய வேதனை கடுமையாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பிற்கினவர்களே, இந்த ஆரோக்கியத்தை இந்த ஆரோக்கியத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். மோசமான நோய் வருவதற்கு முன் நற்செயல் செய்வதற்கு நீங்கள் விரைந்து செய்யுங்க. நோய் வந்துச்சுங்கனாக்கா தொழுகை தொழுவ முடியாது, நோன்பு நொறுக்க முடியாது, தான தர்மங்கள் செய்ய முடியாது. அந்த மோசமான நோய் வருவதற்கு முன் இந்த நற்செயல் விஷயத்தில் நீங்கள் விரைந்து செய்ய வேண்டும் என்று மூன்றாவது விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நான்காவது விஷயம் என்ன என்றால் பேச்சில் தடுமாற்றம் ஏற்படும் முதுமை. இந்த முதுமை வயது வருவதற்கு முன், முதுமை வயது வந்துச்சானாக்கா பேச்சில் என்ன ஆகும்? தடுமாற்றம் ஏற்படும். பேச்சில் தடுமாற்றம் ஏற்படும். இந்த முதுமை வருவதற்கு முன் நற்செயல் விஷயத்தில் நீங்கள் விரைந்து செய்ய வேண்டும் என்று நான்காவது விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஐந்தாவது விஷயம் என்ன என்றால் திடீர் மரணம். இன்னைக்கு எல்லோருமே நல்லதாக இருக்கிறாங்க, நாளைக்கு நாம இருப்போங்களா இல்லையா தெரியல, யாருக்குமே தெரியல. திடீர் மரணம், நமக்கு மரணம் அல்லாஹ் மறைவான விஷயத்தை மறைவான விஷ இதில் வச்சிருக்கிறான் அல்லாஹ். அந்த திடீர் மரணம், மரணம் வருவதற்கு முன் நீங்கள் நற்செயல்கள் அதிகமாக செய்ய வேண்டும். அன்பிற்கினவர்களே, மரணம் வந்துவிட்டால் மறுபடியும் அல்லாஹ் உங்களுக்கு இந்த உலகத்திற்கு வாய் வாய்ப்பு கொடுக்க மாட்டான். அல்லாஹ் கிட்ட கெஞ்சுவாங்க, அல்லாஹ் ஒரு தடவை நீ என்ன செய்ய எனக்கு வாய்ப்பு கொடு அல்லாஹ் என்று மரணத்திற்கு பிறகு அல்லாஹ்விடம் கெஞ்சுவாங்களா? என்ன என்று, அல்லாஹ் எனக்கு இந்த உலகத்திற்கு அனுப்பு அல்லாஹ், ஒரு சான்ஸ் கூட அல்ல, எனக்கு ஒரு வாய்ப்பு கூட அல்ல, அந்த வாய்ப்பை நான் அந்த சரியாக அந்த தொழுகை தொழுந்து சரியாக நோன்பு நோற்று உன்னுடைய வணக்க வழிபாடில நான் அதிகமாக முயற்சி செய்து அதுக்கு பிறகு நான் வர்றேன் என்று அல்லாவிடம் கெஞ்சுவாங்களா? ஆனால் அல்லாஹ் அப்போ வாய்ப்பு கொடுக்க மாட்டான். இந்த வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான் என்றால் இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். அன்பிற்கினவர்களே, திடீர் மரணம் வருவதற்கு முன் அந்த நற்செயல் விஷயத்தில் நீங்கள் விரைந்து செய்ய வேண்டும் என்று ஐந்தாவது விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆறாவது விஷயம் என்ன என்றால், எதிர்பார்க்கப்படும் தஜ்ஜால். தஜ்ஜால் மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்களை தஜ்ஜால் கூட இருக்கு. அந்த தஜ்ஜால் வருவதற்கு முன் அந்த நீங்கள் நற்செயல்கள் விஷயத்தில் விரைந்து செய்ய வேண்டும் என்று ஆறாவது விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஏழாவது விஷயம் என்ன என்றால், மறுமை தீர்ப்பு நாள். அந்த தீர்ப்பு நாள் வருவதற்கு முன் நீங்கள் நற்செயல்கள் விஷயத்தில் நீங்கள் அதிகமாக முயற்சி செய்ய வேண்டும், விரைந்து செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக அன்பிற்கின அவர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இரண்டு அருள் கொடைகள், இந்த இரண்டு அருள் கொடைகள் விஷயத்துல மக்கள் அதிகமாக அலட்சியத்தில் இருக்கிறார்கள், கன கவனம் செலுத்தாமல் இருக்கிறார்கள், நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது விஷயத்தை கூறியிருக்கிறாங்க. அந்த ஆரோக்கியம், அந்த ஆரோக்கியத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க. இந்த வாலிப பருவத்தில் நீங்கள் வணக்க வழிபாடுல ஈடுபடுங்க, குர்ஆனை ஓதுங்க, உபரியாக தொழுகை தொழுங்க. அன்பிற்கினவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இரவு நேரத்தில் நீங்கள் தொழுகை தொழுங்க. அஃஷுஸ் சலாம், மற்ற முஸ்லிம்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் சலாமை நீங்கள் பரப்புங்க, சலாமை கூறுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறுங்கனாக்கா உங்களுக்கு பத்து நன்மைகள் கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா என்று கூறினானாக்கா இருபது நன்மைகள் கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு நீங்கள் கூறினாங்கனாக்கா முப்பது நன்மைகள் கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த நன்மை விஷயத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக முயற்சி செய்ய வேண்டும். அன்பிற்கினவர்களே, முதலாவது விஷயத்திலும் ஆரோக்கியம். இந்த ஆரோக்கியம் விஷயத்துல இன்னைக்கு பல இளைஞர்கள் அவங்க என்ன அந்த நேரத்தை எப்படி அவங்க செலவு செய்கிறாங்க சற்று பாருங்க அன்பிற்கினவர்களே. இரண்டாவது என்ன என்றால் அன்பிற்கினவர்களே, அந்த ஓய்வு நேரம். உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைத்தாங்கனாக்கா அந்த ஓய்வு நேரத்தை நீங்கள் என்ன செய்யணும்? அதிகமாக அல்லாஹ்வுக்கு நினைவு கூற வேண்டும், ஜிக்கிர் அதிகமாக செய்ய வேண்டும். சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று அதிகமாக அல்லாஹ்வுக்கு நீங்கள் நினைவு கூற வேண்டும். சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அதீம், இந்த நூறு தடவை இந்த ஜிக்கிரை நீங்கள் சொல்ல வேண்டும். சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அதீம் என்று நூறு தடவை நீங்கள் சொல்ல வேண்டும் சுபஹான் அல்லாஹி வபி ஹம்திஹி. யார் சுபஹான் அல்லாஹி வபி ஹம்திஹி என்று நூறு தடவை ஒரு நாளைக்கு எண்ணுகிறார்களோ, ஜிகிர் செய்கிறாங்களோ, அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. எந்த அளவுக்கு? கடல் நுரைவு அளவுக்கு இருந்தாலும் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் கூறியிருக்கிறார்கள். ஆகவே அன்பார் அன்பார்ந்த சகோதரர்களே, எவ்வளோ நாள் வரை நீங்கள் அலட்சியமாக இருந்தாங்க நற்செயல் விஷயத்தில், இனிமேல் ஒரு நல்ல முஸ்லிம்களாக வாழ்ந்து வணக்க வழிபாடு அதிகமாக செஞ்சு அந்த மறுமை வாழ்க்கைக்காக உங்களுக்கு நீங்களே நீங்கள் என்ன செய்யுங்க, தயார்படுத்துங்க. இனிமேல் ஒரு நேரம் கூட நீங்கள் தொழுகை விடாதீங்க. அல்லாஹ்வுக்கு முற்றிலும் கட்டுப்படுங்க, அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழுங்க, நேர்மையாக வாழுங்க, ஒரு நல்ல முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிக்க நம் அனைவருக்கும் அல்லாஹ் தபாரக் வ தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் மஜீத் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பிமா ஃபீஹி மினல் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம் இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கலீமும் மலிக்கும் பர்ரவுஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம். إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم انصر من نصرتنا محمد صلى الله عليه وسلم واخذل من خذلتنا محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم آمين. عباد الله رحمني ورحمكم الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. واذكروا الله يذكركم ودوه يستجب لكم ولذكر الله تعالى آلى وأولى وتهم أكبر.